ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு திருதியை. நட்சத்திரம் ரோகிணி. பிற்பகல் ஒரு மணி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம் சித்திரை. அட்சய திருதியை நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்று, விதி எண் ஐந்து. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது மாதுர் ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் மாற்றங்களையும் ஏமாற்றமில்லாத ஏற்றங்களையும் சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. தரகு என்ற தொழிலில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற அம்சங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நடந்ததை சொல்வது ஜோதிடம், நடக்கப் போவதை தீர்மானிப்பது மனோதிடம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க பிரம்ம சக்தி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது அனைத்து விதத்திலும் அநேக நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால இனம் புரியாத மனோ தைரியம், இனம் புரியாத மன மகிழ்ச்சி, அகத்தில் தெளிவு, முகத்தில் பொலிவு அதிகரிக்கும். விருந்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கணவன் மனைவி இருவருமே மகிழ்ச்சியோடு கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நீதி தோற்றதுமில்லை, அநீதி நிலைத்ததும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வியாபார ரீதியான வகையில் அல்லது தொழில் ரீதியான வகையில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய சோகங்கள் தீர்ந்து லாபங்கள் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. பெரிய பெரிய ஒப்பந்தங்கள், புதிய புதிய வாடிக்கையாளர்கள், அரிய பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீரமுள்ள மனிதர்கள் சோரம் போவதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க நவ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உபஜெய லாப ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில், வியாபார ரீதியான வகையில் வருமானம் கிடைக்குது அப்படிங்கிறத விட உங்களுடைய சமூகத்தில் உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதம் சார்ந்த விஷயங்களை விட மனித மனம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தீமைகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது தீமைகள் விலகுது அப்படிங்கிறத விட திருப்தியான சூழல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, அந்த புதன் பகவான் மாமன் மச்சான் மைத்துனர் சம்பந்தப்பட்ட காரகத்துவம் பெற்றிருக்கிறதுனால இந்த மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கவிதையால் சொல்ல முடியாததை காலத்தால் வெல்ல முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஈசான்ய லிங்கத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்ணியத்தோடு செயல்பட வேண்டிய நாள். அதாவது உங்களுடைய மெல்லிய ஆசைகள் கண்ணியத்தோடு நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தான தர்மங்களுக்கு உண்டான புண்ணியங்களை கண்ணியமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிசயங்களும் ஆபாசங்களும் கலந்ததுதான் ஆண் பெண் உறவு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கெட்ட குணங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ தீய பழக்கங்களுக்கு ஆட்பட்ட ஒரு சில உள்ளங்கள் நல்ல பண்புகளை நாடி வரக்கூடிய சூழல் உருவாகும். பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கும். புத்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால புத்தர பேர் இல்லாதவர்களுக்கு புத்தர பேர் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒரு மனிதனை வணங்க வைப்பது அன்பு, வாழ வைப்பது பண்பு என்பதை மனதில் கொள்வது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வைகுண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் தட்டி போன வாய்ப்புகள் தானாக கிடைக்கக்கூடிய மேலான சூழல் உருவாகும். பாக்கியாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பிதாவளி உறவுகள் மூலமாக பெருமைகள் அதிகரிக்கும். பெண்களுடைய நியாயமான ஆசைகளும் நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வம்பு தும்புகளை வெல்லக்கூடிய வலிமையான ஆயுதம் அன்பு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கலை மகள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு கவலைகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் கடைந்தெடுத்த கவலைகள் காணாமல் போகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் உதயமாகுது. ஜீவனஸ்தானாதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் அமையும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில நேரங்களில் சட்டங்களை விட திட்டங்களுக்கு வலிமை அதிகம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க செல்லாண்டி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பாதகங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது சுமூகமான சூழ்நிலைகள் சமூகத்தில் அமையக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. பாதகம் இல்லாத சாதகமான சந்தோஷமான சூழல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஜவுளி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கவுளி கவுளியாக காசு பணம் சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதல் கலந்த பார்வைக்கு கூர்மை அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க விக்னேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் காணக்கூடிய யதார்த்தமான நாள். அதாவது உங்களுடைய மாற்று யோசனைகளை வெளிப்படுத்தி ஏற்றங்களை காணக்கூடிய யதார்த்தமான நாள். கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய காசு பணம் அதிகரிக்கும். பூமி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காசி என்ற ஸ்தலம் ராசிகளுக்கு அப்பாற்பட்டது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க இசக்கி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வளம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வயதுக்கு தகுந்த வளம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய உடலுக்கு தகுந்த நலம் பெருகக்கூடிய நாளாகவும், மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய நாளாகவும், உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் பெருகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சந்நியாசி வாழ்வுக்கும் சம்சார வாழ்வுக்கும் ஜாதகம் உண்டு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க Muthalamman தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.